அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினான்கு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் கார்த்திகை இருபத்தி எட்டாம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் மன்னரை சேர்ந்தொழுகல், குறள் அறுநூற்றி தொன்னூற்றி இரண்டு. மன்னர் விளைப விளையாமை மன்னரால் மன்னிய ஆக்கம் தரும். தெளிவுரை: மன்னர் விரும்புகின்றனவற்றை தாம் விரும்பாமல் இருத்தல் அவரை சார்ந்திருப்பவர்க்கு அரசால் நிலையான செல்வத்தை பெற்றுத்தரும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு வக்கரமாகவும் விளிம்பாகவும், சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன், விருச்சிகத்தில் புதன், சுக்கிரன், அதோடு கூட விளிம்பு சூரியன், தனுசில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாக. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். வெளிநாடுகளில் வேலை செய்பவர்கள் இன்று தங்கள் வீடு திரும்ப நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஜான் போனால் முழம் சறுக்குவது போல எதையுமே முழுமையாக செய்ய முடியாத மாதிரியாகத்தான் இருக்கும். ஒரு இடத்தில் நிலையாக வேலை செய்யக்கூட முடியாத சூழல்தான். வேலைக்கு சென்று கொண்டு இருக்கும் சிலருக்கு திடீரென்று வேலை போய்விடும் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அந்த பயமும் இன்று மனதில் வந்துதான் போகும். கடன் வாங்கி அல்லது கடன் கொடுத்து மாட்டிக்கொள்ளும் சூழல்தான். தொல்லைகள் ஏமாற்றங்கள் நிகழும், கவனம் வேண்டும். காதல் சிறிது பிரச்சனைதான். உங்கள் காதல் மற்றவர்களால் பிரிக்கப்படுகின்றது என்ற பய உணர்வு வரத்தான் செய்யும் என்று. குடும்பத்தில் நடக்க இருக்கும் திருமணத்திற்கு திருமண மண்டபம், கேட்ரிங், இதர வேலைகளை கவனிப்பது என்று ஒரே அலைச்சல்தான் என்று. நீங்கள் வசிக்கும் அப்பார்ட்மெண்ட்டில், வியாபார சங்கத்தில், உங்கள் சமூகத்தில் முக்கிய பொறுப்பு உங்களுக்கு கொடுப்பார்கள். அதனால் சமூக அந்தஸ்து உயரும் என்று. முக்கிய விஷயங்களை முன்னின்று நடத்துவீர்கள். இன்று எந்த ஒரு பேச்சிலும் கலந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. நீங்கள் சாதாரணமாக பேசும் பேச்சு கூட இருக்கும் நபர் திரித்து கூறி அதனால் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு நிறைய உண்டு. மாணவர்கள் வரும் பொது தேர்விற்கு இப்பொழுதிருந்தே சக மாணவன் வீட்டில் ஒரு குரூப்பாக சேர்ந்து படிக்க பிளான் பண்ணுவார்கள் என்று. உங்கள் குடும்பத்தில் உள்ள வயதில் மூத்த பெண்கள் மூலம் ஏதோ ஒன்று நல்லது நடக்க இருக்கும் உங்களுக்கு. விலை மதிப்பு மிக்க பொருட்களை கையாளும் பொழுது கவனம் வேண்டும். கண்ணாடி உடையக்கூட வாய்ப்பு உண்டு என்று. நெருங்கிய சொந்தக்காரர் வீட்டு திருமணத்திற்கு குடும்பத்துடன் திடீர் பிரயாணம் செய்வீர்கள் என்று.
இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி, சூடு தொடர்பான நோய்கள், விரல்களில் வலி, நரம்பு வலி, பல்வலி, இடது காது பிரச்சனை, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் அம்மன் கோயில் கிராஸ் பண்ணி செல்வீர்கள். இன்று வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர், நூலகம், பத்திரிகை, ஜோதிடர் அலுவலகம், பூங்கா, கடைவீதி, மண்டபம், கடற்பகுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ராஜன், சிவா, உதயன், கதிர், சவிதா, தினகரன், பாஸ்கரன், பிரபாகரன், மித்ரன், வேதா, கார்த்திக், ரகு, ஆனந்தன், ரேவதி, ரேகா, வித்யா இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை, தனியா, மிளகு, பச்சை பயிறு, வெந்தயம், மொச்சை புளி இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, ரோஸ், பிங்க், மெரூன், அருகம்புல் பச்சை மற்றும் வெள்ளை நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.